ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர kanchi சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர mahaperiyava மகராஜ் கி ஜெய். பூஜாய ராகவேந்திராய சத்ய தர்மரஜாய பஜதம் கல்பவருஷாய நமதாம் காமதேனுவே. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நம்முடைய நாட்டில் பரந்து விரிந்த பக்தர்கள் நிறைய. சில பேர் அனுமருக்கு பக்தர், சில பேர் ஷீரடி பாபாவுக்கு பக்தர், சில பேர் ராகவேந்திரா பக்தர். குறிப்பாக எல்லோரும் அவரவர்களுக்கு வேண்டிய தெய்வமாக காஞ்சி பெரியவரை பார்த்த சரித்திரம் உண்டு. ராகவேந்திரா மடங்களை பொறுத்தவரை அதிலே ஒரு நேர்த்தி, வியாழக்கிழமை கூட்டு வழிபாடு, அங்கு கொடுக்கக்கூடிய அக்ஷதை பிரசாதம், அவர்கள் இட்டுக்கொள்ளக்கூடிய அந்த திருமண், அந்த கோபி சந்தனம், அவர்கள் வரிசையில் நின்று பெறக்கூடிய பிரசாதம், ஒரு அமைதியான வழிபாடு, ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாதது, இதையெல்லாம் ராகவேந்திரா மடத்தின் மீதும் அன்பர்கள் மீதும் நமக்கு அளவு கடந்த பக்தியை தருகின்றது, மரியாதையை கொடுக்கிறது. அந்த வகையில் சென்னையைச் சேர்ந்த ஒரு தமிழகத்தின் தலைநகரம் சென்னை, அங்கு உங்களுக்கு ராகவேந்திர சுவாமிகள் புவனகிரியில் அவதரித்து பிறகு இன்றைக்கு தஞ்சை, சென்னை போன்ற பல இடங்களில் ராகவேந்திரருக்கு திருக்கோவில்கள் உருவாகிவிட்டது. ஆனால் மந்திராலய பகுதியில் அவர் வாழ்க்கை நெறி நடத்தி இன்றைக்கு மந்திராலயம் இந்தியாவினுடைய அடையாள சின்னங்களில் கலங்கரை விளக்கங்களில் ஒன்றாக மாறியிருக்கிறது என்றாலும் கூட புவனகிரிக்கு ராகவேந்திரா மடத்திற்குள் செல்கின்ற போது நம் ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்வை பெறுகின்றோம். சென்னையைச் சேர்ந்த ஒரு ராகவேந்திரவினுடைய பரமபக்தர், டிவோட்டி, சென்னை டு மும்பைக்கு செல்லக்கூடிய ரயிலில் முறையான பதிவுச்சீட்டு பயணம் செய்து பயணத்தை தொடங்குகிறார். ஒரு அதிகாலை நேரம், தூக்க கலக்கம், தொடர்வண்டி நிறுத்தம், ரயில் நிலையத்தில் பேருந்து நிற்கிறது. அவசர அவசரமாக தன்னுடைய உடைமைகளை எடுத்துக்கொண்டு அந்த பிரயாணி ராகவேந்திர பக்தர் இறங்கிவிட்டார். நாம் மந்திராலய பகுதியில் இறங்கிவிட்டோம் என்பதாக நினைத்து அவர் இறங்கிய இடம் மறந்துவிடக்கூடாது, குண்டக்கல். அவர் இறங்க வேண்டிய இடம் மந்திராலயம், இறங்கிய இடம் குண்டக்கல்.
தொடர் வண்டி புறப்பட்டு விட்டது. அதிகாலை வேளை. பரபரப்போடு இறங்கியவர் என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த பெயர் பலகை பார்த்த பிறகுதான் அது குண்டக்கல் என்பதை அறிந்தார். விக்கிச்சு போய் நிற்கிறார். ஸ்ரீமடத்தைச் சேர்ந்த அதே வண்டியில் வந்த ஜோதி மற்றொரு நண்பர்கள் இவருடைய நடை உடை பாவனையை பார்த்துவிட்டு இவர் கொஞ்சம் தடுமாறி நிற்பதை குறிப்பால் உணர்ந்து அவரிடத்தில் போய் பேச்சு கொடுத்தார்கள். நீங்கள் எங்கே போய்? நாங்கள் பக்கத்தில் பெரியவா அகதியில் முகாமிட்டிருக்கிறார், நாங்கள் பணிவிடை செய்வதற்காக போகின்றோம். ஆனால் உங்களை பார்த்தால் ஏதோ மனம் சரியில்லாத போது குழம்பி நிற்கின்றீர்கள், என்ன என்று கேட்டபோது அவர் வருத்தத்தோடு சொன்னார், நான் மந்திராலயம் போக வேண்டியது, இறங்கிவிட்டேன். காலையில் வண்டி நின்ற உடனே இதுதான் என்று நினைத்து தூக்க கலக்கத்தில் பரபரப்பா பார்த்தா இது குண்டக்கல், என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்றவுடன் அந்த ஜோதி என்கின்ற மடத்து நண்பர் சொன்னார், சற்று பொறுங்கள், எங்களோடு வாங்கள். அகரியில் இறங்கி அங்கே ஸ்நானம் முடிச்சு நியமனங்கள்லாம் முடிச்சு காலை உணவு முடிச்சு பெரியவாள்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்புறம் நீங்கள் புறப்படும். இவர்கள் வருகிறார்கள். ஸ்ரீமடத்து ஜோதி மற்றும் நண்பர்களோடு இந்த நபர் வருகின்றார். யார்? ராகவேந்திரா பக்தர். அங்கு குளிக்கிறார், உணவு அருந்துகின்றார், பெரியவரை பார்த்து தரிசிக்கிறார், பிரசாதமெல்லாம் வாங்கி கொண்டார். அப்படி சட்டுன்னு அவர் விடைபெறும் போது பெரியவா சொன்னாலாம், மந்திராலயம் மடமும் ஒன்று தான், நீ மந்திராலயத்துக்கு போகிறதுக்கு பதிலாக இங்கே மடத்துக்கு வந்துட்ட, கூடிய சீக்கிரமாக நீ கயாக்கு போய் உங்கள் அம்மாவுக்கு நல்ல நியமத்தோட ஒரு சிரார்த்தம் பண்ணிடு, உன் மனசில் குழப்பமே இருக்காது, எல்லாம் நடக்கும், ராகவேந்திரர் உனக்கு துணை இருப்பார் அப்படின்னு உள்ளே போயிட்டாராம். 20 நிமிஷம் அந்த மனிதர் தார தாரையா அழுதாராம். என் தந்தை என் தாயார் கிணற்றில் விழுந்து அகால மரணம் அடைந்துட்டார். கடந்த 1.5 வருஷமா எனக்கு மன நிறைவு நிம்மதியே இல்லை. இப்பதான் ஓராண்டு முடிச்சு நான் மந்திராலயத்துக்கு போறேன். அதுவும் அங்கே இறங்காம இங்கே இறங்கிட்டேன் குண்டக்கல். அங்கே ஒருத்தர் கூட்டின்னு வர அங்கேயே நான் பெரியவாளை பார்க்கணும், என் தாயாரை குறிப்பால சொல்லி என் கயாக்கு போய் தர்ப்பணம் கொடுக்கணும், இதெல்லாம் சொல்லிட்டு மந்திராலயமும் மடமும் ஒண்ணுதான்னு சொன்ன உடனே எனக்கு விக்கிச்சு பார்த்தா என் குருநாதர், என் குருவின் குரு ராகவேந்திரர் தான் பெரியவர் ரூபத்தில் வந்து சொல்லி இருக்கிறார். இவர் வார்த்தை எனக்கு ராகவேந்திரரின் மறுவார்த்தைன்னு போனாராம். இப்படி அதிசயங்களை மக்கள் மத்தியில் செய்து உள்ளத்தையும் உணர்வையும் சிலிர்ப்பூட்டியவர் நம்முடைய காஞ்சி மகான். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம்.